வணக்கம். நான் இன்னைக்கு பாகற்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத நான் சொல்கிறேன். நான் வந்து பாகற்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு முதல்ல பாகற்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளுக்குள்ளே விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது அரிசி மாவு, கடலை மாவு, கொஞ்சம் தயிர், மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, கரம் மசாலா, உப்பு, எலுமிச்சம்பழம், அப்புறம் எண்ணெய். இந்த பாகற்காயை நம்ம ஈஸியாக கட் பண்ணலாம். எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். பாகற்காயை ரொம்பவும் கனமாக இல்லாமல் ரொம்பவும் லேசாக இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்ன இதாக இப்படி இந்த மாதிரி அப்படியே கட் பண்ணி வச்சுக்கணும். நான் கட் பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்க. நீங்கள் இப்போ இந்த பாகற்காய்க்கு உள்ளே வந்து விதை இருக்கும். இந்த விதையெல்லாம் எடுத்துட்டா வந்து நல்லா இருக்கும். அது வந்து வெடிக்காது. அதனால இந்த விதையெல்லாம் எடுத்துடணும். இது மாதிரி எடுக்கணும். பாகற்காயை இதோ கட் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுட்டேன். இதுக்கு என்னெல்லாம் இப்போ மசாலா வேணுங்கிறத நான் இதில் போட போகிறேன், பாருங்க. நீங்கள் முதல்ல வந்து கடலைமா போட போகிறேன். கடலைமா நிறைய வேண்டாம், ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அதே மாதிரி அரிசி மாவும் ஒரே ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் மிளகாப்பொடி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சப்பொடி கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது வந்து கொஞ்சம் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர், ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் விட்டால் போதும். ரொம்ப தயிர் விட்டால் குழ குழன்னு ஆயிரும். அதனால் ஒரு ஸ்பூன் விட்டால் போதும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து எலுமிச்சம்பழம் பிழியணும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இது எல்லாத்தையும் கலக்கிட்டும் பாகற்காயை இதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்க போகிறேன். இதில் வந்து ரொம்ப தண்ணிலாம் ஒன்றுமே விட வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி இதில் வந்து கொஞ்சம் தயிரும் நம்ம லெமனும் புழிஞ்சதுனால கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ரொம்ப லூஸாலாம் இருக்க வேண்டாம். இதில் வந்து இப்போ பாகற்காயெல்லாம் நான் போட போகிறேன். நான் வந்து இதை எல்லாத்தையும் இப்போ கலக்கி வச்சாச்சு. இதை வந்து உங்களுக்கு கொஞ்சமாக தண்ணி வேணால் ஒரு ட்ராப்பை விட்டு பிசைஞ்சுக்கோங்க. நான் வந்து தயிர் விட்டதுனால கொஞ்சம் லூஸாக இருக்குது. அது உங்களுக்கு கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. இப்போ இது ஒன்று ஒன்றா போட்டு இதை பெசரி ஒரு 5 நிமிஷம் வைக்க போகிறேன். இந்த இப்படி பெசரி வச்சுக்கணும். இந்த பெசரி ஒரு 5-10 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். அப்புறம் நம்ம எண்ணெயில் எப்படி பொரிக்கணும் காமிக்கிறேன். ஒரு அடுப்பில் வந்து தவா வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சிருத்தும். இப்போ வந்து இந்த பாகற்காயை ஒன்று ஒன்றா போட போகிறேன். நான் பாகற்காயை இப்போ போட்டாச்சு. இதுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அது திருப்பி போடுறதை நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து இதை திருப்பி போட போகிறேன். ஒரு பக்கம் சரியாக எடுத்து இன்னொரு பக்கம் வேகணும். அதுவும் நல்லா அது கிறிஸ்பாக இருந்ததையும் கொஞ்சம் நேரம் ஆகும். அது ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் அந்த அடுப்பில் இருக்கட்டும். அடுப்பை வந்து சிம்மில் தான் வைக்கணும். ரொம்ப பெருசாக வச்சா சீக்கிரமே கருப்பாயிரும். இப்போ வந்து கிறிஸ்பாக எடுத்து இதை வந்து நான் வந்து பிளேட்டில் வந்து எடுத்து போட போகிறேன். பாகற்காய் ஃப்ரை ரெடியாக எடுத்தோம். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பதிலை ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். Tata, bye bye.